சென்னை டு பெங்களூர் இடையிலான தேசிய நெடுஞ்சாலை பயணம் சீக்கிரமா அதிகரிக்க போகுது. இந்த மாத இறுதியில டோல் கட்டணம் அதிகரிக்கப்பட இருக்கு. மத்திய அரசுடைய இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சென்னையுடைய புறநகர்ல இருக்கிற நாலு டோல் பிளாசாக்கள்ல பயனர் கட்டணத்தை அதிகரிக்க பிளான் பண்ணிருக்காங்க. அதனால இந்த மாத இறுதியிலிருந்து சாலை மார்க்கமா சென்னையில இருந்து பெங்களூர் போறதுக்கும் பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு போறதுக்கும் செலவு அதிகமா இருக்க போகுது. tamil nadu முழுக்க இருக்கிற முக்கிய தேசிய நெடுஞ்சாலைகள் அமைஞ்சிருக்கிற பல சுங்கச்சாவடிகள்ல கட்டண உயர்வு காரணமா பெங்களூரு மற்றும் தமிழகத்துடைய தென் மாவட்டங்களுக்கான பயண செலவு ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து நூத்தி ஐம்பதா உயரும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய கூட்டணி சார்பா மத்தியில் ஆட்சி அமைச்சா அனைத்து சுங்கச்சாவடிகளையும் அகற்றுவோம் அப்படின்னு மக்களவை தேர்தல் அறிக்கையில திமுக வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த வாக்குறுதிகளுக்கு மத்தியில இந்த கட்டண உயர்வு மத்திய அரசு மூலமா அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாய் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் ஏற்கனவே ரெண்டு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. முதலாவதா, ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாகனம் பயணிக்கிற தூரத்துடைய அடிப்படையில இப்போ டோல் கட்டணம் நிர்ணயிக்கப்படும். ரெண்டாவதா, ஆரம்ப மூலதன முதலீடு முழுமையா பெறப்பட்ட சுங்கச்சாவடிகள்ல கட்டணம் நாற்பது சதவீதம் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை டு பெங்களூர் இடையிலான தேசிய நெடுஞ்சாலை பயண கட்டணம் இப்ப இருக்கிறதுல இருந்து அஞ்சுல இருந்து இருபது ரூபாய் கூடுதலா இருக்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது போக ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாகனம் பயணிக்கிற தூரத்துடைய அடிப்படையில இப்ப டோல் கட்டணம் நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிபிஎஸ் அடிப்படையிலான கட்டண வசூலை இயக்க எல்லா வாகனங்களுக்கும் இந்த ஜிபிஎஸ் இருக்கிறது அவசியம். அதாவது குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் இருக்கிறது அவசியம். இதுக்காக அரசாங்கம் பிளான் பண்ணியிருக்காங்க. இது த்ரீ ஜி மற்றும் ஜிபிஎஸ் இணைப்போடக்கூடிய மைக்ரோ கண்ட்ரோலருடைய உபகரணங்களுடைய மூலமா இயங்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற வாகனங்களுடைய ஜிபிஎஸ் ரெக்கார்ட்ஸை அரசு வாங்கிட்டு அதை தொடர்ந்து கண்காணிக்க முடியும். அதனால அவங்க பயணிக்கிற வாகனங்களுடைய வழித்தடத்தையும் அவங்க எடுக்கிற சுங்கச்சாவடிகளுடைய ரூட் என்ன அப்படின்றதையும் அரசு ஈஸியா தெரிஞ்சுக்கும். அவங்க எத்தனை டோல்ஸை கடந்துட்டு போறாங்க அப்படின்றத சரி பார்த்து மொத்த டோல் வரியை கணக்கிடலாம். அதாவது வாகனங்கள் எந்த இடத்துக்கெல்லாம் பயணம் போகுது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதன் மூலமா ஜிபிஎஸ் பயன்படுத்தி நேரடியா டோல் கட்டணம் வசூலிக்கப்படும். சீக்கிரமாவே இந்தியாவில் இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைகள்ல செயற்கைக்கோள் அடிப்படையிலான டோல் கட்டண முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. டோல் கட்டண முறைகேடுகளை தவிர்க்கிறது, பொய்யான டோல் கட்டண முறையை தடுப்பதுக்காக இந்த முறை கொண்டு வரப்பட்டிருக்கு. நாடு முழுக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சீக்கிரமாவே இந்த புதிய முறையை அறிமுகப்படுத்தும் அப்படின்னு சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்குள்ள தேசிய நெடுஞ்சாலைகள்ல செயற்கைக்கோள் அடிப்படையிலான கட்டண முறையை என்ஹெச்ஏஐ அறிமுகப்படுத்தும் அப்படின்னு அமைச்சர் நிதின் கட்காரி ராஜ்யசபாவில சொல்லிட்டாரு. ஸோ இந்தியாவுடைய தேசிய நெடுஞ்சாலைகள்ல பல மாற்றங்கள் வரப்போகுது. அதுல ஒரு முக்கியமான மாற்றம் தான் இந்த சென்னை டு பெங்களூர் இடையிலான டோல் கட்டணம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.